து ஜ நீர் உண்டு

ఈ భ దివస్ మొత్తమీ ఇద్దరి కన్నీ అధికారా కన్నారీ బిల్పద మహారాజ ఎన్న కన్నని రాజు ఆరి బుడది యా మాణి ఈ మహారాణి అంతే యువ రాణి అది ఇంచాపుని

அண்ணனே என்னடா டேய் இது என்னடா கேண்டே எனக்கு வேணுது கொம்பூலே தேடு எங்க தான இருக்கு அண்ணா அங்க உண்டு வரானே டேய் அளைகுண்டு அளைகுண்டுந்து ஆச்சே பைத்தியம்னு ஆச்சே பைத்தியம் தா हूं உண்டுன்னு வந்து ஒண்ணுங்க பாத்தாண்டா ஆ ஒன்று ஆ ஆ ஒன்று கொஞ்ச நாள்ல நியான் கொஞ்ச ஏறிச்சார் யானுதுந்து

మస్తుయ <laughs> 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 என்ன சமமான புறு கேசி நின்னா ஐந்து புடி ஏங்க அஞ்ச ஐந்து புடி நின்னு ஐந்து புடி நின்னு